கருவேப்பிலை ஜூஸை பற்றி நிறைய பேர் நிறைய வீடியோ போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த வீடியோவில் வெறும் கருவேப்பிலை ஜூஸினுடைய முழுமையான நன்மைகளை, பயன்களை வந்து நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இதில் இருக்கக்கூடிய சொல்லக்கூடிய முழுமையான பயன்களை நீங்கள் வந்து புரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் பயன், முடி சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த கருவேப்பிலை ஜூஸ் ஒரு சிறந்த உதவியாக இருக்குது. முடியை வந்து கருமையாக வைக்கிறதுக்கும், முடி உதிர்வை வந்து குறைக்கிறதுக்கும், முடிக்கு தேவையான எல்லா சத்துக்களையும் கொடுப்பதற்கும் இந்த கருவேப்பிலை ஜூஸ் ரொம்பவும் ரொம்பவும் உதவியாக இருக்குது. இரண்டாவது பயன், ஜீரண மண்டலத்துக்கு இது மிகவும் உதவி செய்யுது. முதல்ல பசியை தூண்டி விடுது. அதுக்கப்புறம் வயிறு உப்புசமாக இருக்கிறது, வாய்வு பிரச்சனை, இதை வந்து சரி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம குடலில் நல்ல பாக்டீரியா வளருவதற்கு இந்த கருவேப்பிலை ஜூஸ் ரொம்பவும் உதவி செய்யுது. மூணாவது பயன், சர்க்கரை நோய்க்கு இது மிகவும் பெஸ்ட்டான ஒரு ஜூஸாக இருக்குது. ஏன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவை வந்து இது குறைக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்சுலின் செயல்பாட்டை வந்து மேம்படுத்துது. நாலாவது பயன், கல்லீரல் சுத்தம் பண்ணுவதற்கு இந்த கருவேப்பிலை ஜூஸ் ஒரு இயற்கையான கழிவு நீக்கியாக இருக்குது. அதாவது லிவரை டீடாக்ஸ் பண்ணுது. குறிப்பாக இந்த மதுபானம் குடிக்கிறவங்களுடைய கல்லீரல் ரொம்பவும் டேமேஜாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்க இதை இந்த ஜூஸை குடித்தாங்கன்னா அவங்களுடைய கல்லீரல் செயல்பாடும் மேம்படும், அவங்களுடைய கல்லீரலும் சுத்தம் பண்ணப்படும். இந்த கருவேப்பிலை ஜூஸில் இரும்பு சத்தும் ஃபோலிக் ஆசிட்டும் நிறையா இருக்கிறதுனால ரத்த சோகை இருக்கிறவங்க இதை குடிக்கும்போது அவங்களோட ரத்த சோகை பிரச்சனையும் சரியாகுது. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ரத்த அளவும் வந்து அதிகரிக்குது. ஆறாவது பயன், இதில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அதனால சருமத்தை பாதுகாத்து உங்களை இளமையாக வைக்கிறதுக்கு இந்த கருவேப்பிலை ஜூஸ் உதவி செய்யுது. எட்டாவது பயன், கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுக்கும் மெட்டபாலிசத்தை வந்து தூண்டுறதுக்கும் இந்த கருவேப்பிலை ஜூஸ் உதவி செய்யுது. கடைசி பயன், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யுது. அது இல்லாமல் வைரல் இன்ஃபெக்ஷன், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனுக்கு எதிராக இது வந்து போராடுது. கவனிக்க வேண்டிய சில காரியங்கள். முதல்ல இது வந்து வெறும் வயிற்றுல எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒருவேளை உங்களால் அப்படி செய்ய முடியலன்னா நீங்கள் இடையில குடித்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டாவது, கர்ப்பிணி பெண்கள் அல்லனா சில குறிப்பிட்ட நோய் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து டாக்டர் அட்வைஸ் படி இதை எடுக்கிறது தான் ரொம்பவும் நல்லது. இந்த கருவேப்பிலை ஜூஸில் இவ்வளோ அதிகமான பயன்கள் இருக்குது. அதனால இந்த ஜூஸை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க இப்போ இது குடிச்சு பார்க்கலாம்.